Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம பித்ரு தோஷம், மாத்ரு தோஷம் இந்த ரெண்டு தோஷமும் ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கா இல்லையா, அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அது இருந்தால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், சரி இந்த பித்ரு தோஷத்துலேயும் மாத்ரு தோஷத்துலேருந்து நாம் எப்படி வெளியில் வர்றது, அதுக்கு என்னென்ன நம்ம பரிகாரம் செய்யணும், என்ன செய்யணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பித்ருக்கள் என்ற சொல் இறந்து போன முன்னோர்களை குறிக்கும். தந்தை வழியில் மற்றும் தாய் வழியில் இறந்து போன முன்னோர்கள் அனைவரும் பித்ருக்கள் ஆவார்கள். தந்தை வழியில் இறந்து போன முன்னோர்கள் அனைவரும் பிதிர்வழி பித்ருக்கள் எனவும், தாய் வழியில் இறந்து போன முன்னோர்கள் அனைவரும் மாதுர் வழி பித்ருக்கள் எனவும் அழைக்கப்படுவர். ஒருவருக்கு உடல், உயிர் மற்றும் பொருள் அனைத்தும் பித்ருக்கள் அளித்தது. முன்னோர்கள் வழங்கிய உடல், உயிர், பொருட்களுக்கு நன்றி தெரிவிக்க தாய், தந்தை, தாத்தா, பாட்டி ஆகியோர்கள் வாழும்போது அவர்களை பேணி காத்து பசியினை போக்க வேண்டும். அதேபோல் அவர்கள் மறைந்த பின்பும் அவர்களின் ஆன்ம பசியை போக்க வேண்டும். இதுவே பிதிர்கடன் எனப்படும். இதையே திருக்குறள் தந்த திருவள்ளுவர் நீத்தார் கடன் என்ற அதிகாரத்தில் தெளிவாக எடுத்துரைக்கிறார். முன்னோர்களின் ஆத்மாக்களுக்கு செய்யும் வழிபாடுதான் பிதிர்க்கடன் தீர்த்தல் எனப்படுகிறது. பித்ருக்கள் தான் ஒருவருக்கு கடவுளரின் அருளையும் ஒருவரின் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் எளிதில் பெற்றுத்தரும் வல்லமை பெற்றவர்கள். எனவே தனது வாரிசுகள் மீது அதீத அக்கறை கொண்ட பித்திருக்களை வழிபாடு செய்து அவர்களின் பசியினை போக்க வேண்டும். அவ்வாறு பசியினை போக்காமல் விட்டுவிட்டால் பித்திருக்கள் பசியினால் வாடுவர். அவ்வாறு பசியினால் வாடும் பித்திருக்கள் ஒவ்வொரு அமாவாசையன்றும் தனது வாரிசுகளின் இல்லங்களில் உள்ள நீர்நிலைகளில் வந்து தங்குவர். அமாவாசை என்று பித்திருக்களுக்கு வழிபாடு செய்து அவர்களின் பசியை போக்காமல் இருந்தால் பித்திருக்கள் வருத்தத்துடன் பிதிர்லோகம் செல்வர். பித்திருக்களின் கோபம் தெய்வத்தின் அருளையே தடை செய்யும் வல்லமை கொண்டது. எனவே அவர்களின் கோபத்திற்கோ அல்லது சாபத்திற்கோ ஆளாகாமல் பித்திருக்களின் பசியை போக்கி அவர்களை அமைதிப்படுத்த வேண்டும். ஒரு ஜாதகத்தில் சூரியன் பிதிர்காரகன், சந்திரன் மாதுர்காரகன். ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவகம் என்னும் பாக்யஸ்தானம் முன்னோர்கள் செய்த நல்வினை தீவினை பயனை குறிக்கும் இடம். இந்த ஒன்பதாம் பாவகத்தில் சனி, ராகு, கேது மற்றும் ஒன்பதாம் அதிபதி நீசம். ஒன்பதாம் அதிபதியுடன் ராகு கேதுக்கள் மிக நெருக்கமாக இணைந்து பலம் இழக்க வைத்திருப்பது ஒன்பதாம் அதிபதி பாவ கர்த்தாரி தோஷத்தில் இருப்பது, பித்ருக்காரகனாகிய சூரியன் ராகு கேது சனியுடன் சேர்ந்து இருப்பது, அதுபோல் மாத்திருக்காரகன் எனப்படும் சந்திரன் ராகு கேது சனியுடன் சேர்ந்து இருப்பது மட்டுமல்லாமல் ராகு கேதுக்கள் சூரிய சந்திரனுடன் நெருக்கமான இணைவில் கிரகண தோஷத்தில் இருந்தால் கடுமையான பித்ரு மாத்ரு தோஷம் உண்டு. சூரியன் சந்திரனுக்கு சனி சம்பந்தம் இருப்பதும், சூரிய சந்திரன் சனி ராகு கேதுவின் நட்சத்திரத்தை பெறுவதும் பித்ரு தோஷமாகும். 9ஆம் பாவகத்தில் சூரியன் சந்திரன் உடன் சனி அல்லது ராகு கேதுக்கள் இணைந்தால் கடுமையான பித்ரு தோஷம் மற்றும் மாற்று தோஷம் ஆகும். மேலே கூறிய அனைத்தும் சூரியன் சந்திரனோடு பாவ கிரகங்களான சனி ராகு கேது இணைந்து உள்ளன என்பதை பொறுத்து தோஷத்தின் வீரியம் மாறுபடும். பித்ரு தோஷம் மற்றும் மாத்ரு தோஷம் இரண்டுமே ஒருங்கே அமையப்பெற்ற ஜாதகர்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க கடுமையாக முயற்சிக்க வேண்டும். ஜாதகத்தில் உள்ள தோஷங்களிலேயே மிகவும் வலிமையானது பித்ரு தோஷமாகும். இந்த தோஷம் உள்ளவர்களின் வாழ்க்கையில் தொடர் வறுமை, படிப்பு, வேலை, திருமணம், மன வாழ்க்கையில் பிரச்சனை, குழந்தையின்மை, குழந்தைகளால் பிரச்சனை, கடன் இவற்றில் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். பிதிர்தோஷம் நீங்காமல் எந்த பரிகாரங்கள் செய்தாலும் பரிகாரங்கள் பலன் தருவதில்லை. எத்தகைய மந்திர ஜபங்களும் சித்தி அடைவதில்லை. எனவே முதலில் பிதிர்தோஷத்தினை போக்கிட வேண்டும். பிதிர்தோஷம் உள்ளவர்களின் ஜாதகம் பிதிர்தோஷம் நீங்கிய பின்புதான் வேலையே செய்ய ஆரம்பிக்கும். இந்த தோஷம் இருக்கும் வரையில் ஜாதகத்தில் உள்ள எந்த ஒரு யோகமும் தன்னுடைய பலனை தராது. மாறாக பிதிர்தோஷம் உள்ளவர்களின் வாழ்க்கையில் மன சஞ்சலம் அதிகமாகும். அமாவாசை தினம் பித்ரு தோஷத்தை நீக்குவதில் மிகவும் சிறப்புடையது. அமாவாசை அன்று உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது. பிரதமை முதல் அமாவாசை வரை மொத்தம் 15 திதிகள் இருக்கின்றன. இதில் அமாவாசை திதி முக்கியமானது. அன்று சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணையும் நாள். மற்ற திதிகளில் ஏதாவது ஒரு கிரகம் திதி தோஷம் அடையும். ஆனால் அமாவாசை என்று எந்த கிரகமும் தோஷம் அடையாது. இதனால் அமாவாசை என்று சில செயல்களை தொடங்கினால் அது வெற்றி பெறும். ராகு கேது மற்றும் பிற கிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைக்கு தீர்வு காண அமாவாசை என்று பரிகாரம் செய்தால் சிறப்பான பலனை தரும். மேலும் மூதாதையர்களின் நல்ல ஆசியும் கிடைக்கும். அமாவாசை தோறும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் குடும்பம் அமைதி பெற்று மென்மேலும் சிறந்து விளங்கும். முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவர்கள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை தினங்களில் திதி தர்ப்பணம் கொடுப்பது உகந்தது. மூதாதையர்கள் உயிருடன் வாழ்ந்தபோது அவர்களை சரிவர கவனிக்காததால் ஒருவர் அடையும் துன்பங்கள் யாவும் பாவத்தின் வடிவில் கவனிக்க தவறியவர்களை சேர்வதாக கூறப்படுகிறது. பாவங்களில் பெரிய பாவம் பித்ருக்களின் கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பதுதான். பித்ரு கடன் முறையாக தீர்க்கும் சந்ததியதற்கு பித்ருக்கள் தேவையான பல உதவிகளை செய்வதுடன் அவர்களுக்கு வரும் கெடுதல்களை தடுத்து நிறுத்துவார்கள். அமாவாசையன்று காலை ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ராகுகாலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்துக்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், 3 தலைமுறையின் பெயர்களை அறிந்து கொள்வது அவசியம். தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமமிட்டு துளசி மாலை சாத்த வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம், பழ வகைகள் படைக்க வேண்டும். தலை வாழையிலை படையல் போட்டு வணங்க வேண்டும். கோதுமை, தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக வழங்க வேண்டும். பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒதுக்கி வைத்து பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்கிறது தர்மசாஸ்திரம். அதனால்தான் கிருஷ்ண பகவான் கீதையில் எவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடி சாப்பிட்டு கொள்கிறானோ அவனுடைய பாபத்தையும் முழுக்க அவனேதான் அனுபவித்து ஆக வேண்டும், வேறு எவரும் அதில் பங்கெடுத்து கொள்ள மாட்டார் என்கிறார். அன்னதானத்தில் தான் ஒருவரை பூரணமாக திருப்திப்படுத்த முடியும். பணம், காசு, வஸ்திரம், நகை, பூமி, வீடு இது போன்றவற்றை எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக் கொள்கிறவர்கள் அதற்கு மேல் கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். அன்னம் போடுகிற போதுதான் போதும் என்ற திருப்தி ஏற்படும். என்னதான் வயிறு முட்டை சாப்பிட்டாலும் அவனால் ஒரு அளவிற்கு மேல் சாப்பிட முடியாது. ஒருவர் எதை தானமாக பெற்றாலும் கிடைக்காத ஒரு மன நிறைவை உணவு தானம் ஏற்படுத்துகிறது. தாய் தந்தையின் மரபணுவில் உருவாகுவதே குழந்தை. முன்னோர்களின் மரபணுவில் தோன்றிய ஒருவர் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைவும், சாந்தி அடைந்த ஆன்மாவிடம் இருந்து ஆசி பெறுவதற்கும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கர்மாக்களை செய்ய வேண்டியது ஒவ்வொருவரின் முக்கிய கடமையாகும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.